ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டுட்டு இருந்த வீடியோ தான். அதாவது இலவச விவசாய மின் இணைப்பு என்ன ஸ்டேஜில் இருக்குது. நிறைய பேர் வந்து கடந்த ஒரு 10 நாளாக 5 நாளாக என்னால் ரிப்ளை பண்ண முடியல, எல்லாருக்குமே சில பர்சனல் ஒர்க் இருந்ததுனால. ஸோ இலவச விவசாய மின் இணைப்பு இன்னைய தேதியில் என்ன ஸ்டேஜில் இருக்குது, என்ன என்ன ஸ்கீமுக்கெலாம் வந்து மின் இணைப்பு கொடுத்துருக்குறாங்க. குறிப்பாக இந்த 50,000 ஸ்கீம் வந்து, அதாவது 50,000 மின் இணைப்பு திருச்சியில் முதல்ல அறிவிச்சாங்க. அது யார் யாருக்கு பொருந்தது அப்படிங்கிற விஷயங்கள் பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதனுடைய முழு விளக்கம் தான் இந்த வீடியோ. அதாவது இந்த 50,000 மின் இணைப்பு அறிவித்ததுலேருந்து தமிழகம் முழுவதும் தட்கல் முறையில் பணம் கட்டியிருக்கிற நபர்களுக்கு மின் இணைப்பு கொடுக்க சொல்லியிருக்கிறதாக மின்வாரிய அலுவலகங்கள் வந்து தகவல்கள் கிடச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜிஓ ஸ்கீம் இருக்கிறதுங்களா, ஜிஓ 350, தாட்கோ, டாப்செட்கோ, இந்த மாதிரி ஸ்கீமில் இருக்கிற அனைத்து கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்க்கும் வந்து மின் இணைப்பு கொடுக்க சொல்லியிருக்கிறதாகவும், அதற்காக மெட்டீரியல் வழங்கப்பட்டு மின் இணைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் நமக்கு வந்து தகவல்கள் வந்து நம்ம நண்பர்கள், அவங்களுக்கு மின் இணைப்பு கிடைத்த நபர்கள் வந்து பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து அவங்கவுங்க செக்ஷன்லேருந்து நிறைய பேர் வந்து தகவல்கள் கொடுத்துருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் அந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கிறேன். ஸோ பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து நிறைய பேருக்கு மின் இணைப்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கும் உங்களுடைய பிரிவு அலுவலகங்களில் சென்று எந்தெந்த ஸ்கீமில் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க, நான் சொல்கிற இன்ஃபர்மேஷன் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு வேளை அந்த இன்ஃபர்மேஷன் உண்மையாக தான் இருக்குன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு அது உபயோகமாக இருக்கும். அவங்களும் அவங்க பிரிவு அலுவலகத்தில் போய் கேட்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தான் உங்களுக்கு இன்றைக்கி நான் ஷேர் பண்ண நினச்சது. மற்றபடி வேறு எதுவும் சந்தேகம் இருக்குன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களை, இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நிறைய பேசுவோம், நிறைய கற்போம். நன்றி.